தற்போது ஓசூர் பகுதியில் சாலையில் குளம் போல் தேங்கிய மழைநீரால் மக்கள் கடும் அவதியை சந்தித்து வருகிறார்கள். ஓசூர் பேருந்து நிலையம் அருகே பழைய நகராட்சி பகுதியில் கழிவு நீருடன் குளம் போல் தேங்கி நிற்கும் அவல நிலையால் அப்பகுதியை கடக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் மற்றும் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் கடும் இன்னலை சந்தித்து வருகின்றனர். குண்டும் குழியுமான சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியை சந்திக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் ஓசூரிலிருந்து எமது செய்தியாளர் சகாதேவன். வணக்கம் சகாதேவன். குண்டும் குழியுமான சாலை மற்றும் கழிவுநீர் தேங்கிய மழைநீர், இதனால் அப்பகுதி மக்கள் நாள்தோறும் சந்திக்கக்கூடிய அவலம் என்ன? இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக சூர்யா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து நேற்று சுமார் 6 மணி அளவில் கனமழை பெய்து துவங்கியது. விட்டு விட்டு பெய்த அப்போது கனமழை பெய்து வரும் நிலையில் நள்ளிரவு தொடர் மழை பெய்தது. இன்று அதிகாலை வரை வெளுத்து வாங்கிய மழை நீடித்து வெளுத்து வாங்கியது. சுமார் 12 சென்டிமீட்டர் வரை அதிகபட்சமாக மழை பெய்ததன் காரணமாக சூளகிரி மற்றும் சுற்று வட்டார பகுதி கிராமங்களில் தரைப்பாலம் மூழ்கியது. பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புக்குள் புகுந்தது மக்கள் கடும் அவதிக்குள்ளாயினர். இதே போல ஒசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பார்வதி நகர் பகுதியில் உள்ள மழையின் காரணமாக வீடு இடிந்து கல்லூரியில் உறங்கிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவனுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு சிகிச்சை மருத்துவமனைக்கு அனுமதிக்கிறார். தொடர்ந்து மாணவர் மேல் சிகிச்சைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பல்வேறு கிராம பகுதிகளிலிருந்தும் இந்த மழை தொடர்ந்து பெய்ததால் தரைப்பாலங்கள் மூழ்கி கிராமத்திற்கு செல்லும் பாதை துண்டிக்கப்பட்டுள்ளது. இவர்களால் பொதுமக்களுக்கு வெளியே வர முடியாத நிலைக்கு கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகிறது. இதற்கிடையே மழையின் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கோனேரிப்பள்ளி உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம்போல் குளைநீர் தேங்கி நின்றதால் அப்பேருந்து கனரக வாகனங்கள் அனைத்தும் வாகனங்கள் நீரில் பாதியில் மூழ்கியபடி மெதுவாக ஊர்ந்து சென்றது. இந்த நிலையில் ஒசூர் பேருந்து நிலையம் அருகே உள்ள பழைய நகராட்சி கழிவு நீருடன் மழைநீர் கலந்து குளம்போல் தேங்கி நின்றது. இதில் இருசக்கர வாகனம் நீரில் கடக்க முடியாதபடி வாகனங்கள் ஓட்டிகள் கீழே விழுந்து தடுமாறி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆட்டோ வாகனங்களுக்குள் தண்ணீர் போவதால் ஆட்டோக்கள் இயங்க முடியாதபடி சாலையில் நின்றது. தென்கனிக்கோட்டை சுற்று வட்டார பகுதியில் கனமழையால் அஞ்செட்டி அருகே உள்ள நாட்டம்பாளையம் கிராமத்தில் விவசாயி முத்து என்பவரின் வீடு பசுமாடு இழுத்தாக்கி உயிரிழந்தது. இந்த பகுதியில் திடீரென அளவுக்கு அதிகமான மழை வெளுத்து வாங்கியதால் முழுவதும் விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையினால் இயல்பு வாழ்க்கை முடங்கி போனது. மேலும் அனைத்து பகுதிகளிலும் முறையான கழிவுநீர் வெளியேற்ற வசதி இல்லாததால் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து ஓடுவதால் சுகாதார சீர்கேடு நிலவுவதுடன் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தெரிவிக்கின்றன. சூர்யா,
ஓசூரில் பெய்த கனமழையாலும் குண்டும் குழியுமான சாலையாலும் மக்கள் சந்திக்கக்கூடிய அவதி குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சகாதேவன்.